Bigg Boss midnight லைவ்ல அப்படி சைலண்டா அப்படியே சைகையில லிப் மூமெண்ட்லயே பார்வதி மற்றும் கமருதீன் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. ரெண்டு வாட்டி இது வந்து கிட்டத்தட்ட நேற்று எபிசோட்லயே அந்த லிப் மூமெண்ட்ல பேசினதை எக்ஸ்போஸ் பண்ணாங்க. இன்னைக்கு நைட் நைட்டு வந்து கிட்டத்தட்ட லிப் மூமெண்ட்ல பேசுறாங்க. அதுக்கப்புறம் தட்டில் எழுதி சிக்னல் காட்டுறாங்க, தட்டில் எழுதி சிங்கிள் காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் கமருதீனுமே அப்படியே லிப் மூமெண்ட் கொடுத்துட்டு விதிமீறல் மேல விதிமீறல்லாம் பண்ணிட்டு நாங்க நியாயவாதி, நாங்க வந்து கரெக்டா என்ன சொல்றாரு விக்ரம் சொன்னாரு, அவங்க தப்பத்து உணரல, அதனால அவங்க வந்து ஒர்க்கை ஒழுங்கா பண்ண மாட்டேங்கிறாரு விக்ரம் சொன்னார்ல, கோவப்பத்திக்கிட்டு வந்து இல்லை இப்ப என்னடா பண்றீங்க நீங்க, என்ன பண்றீங்க இப்ப நீங்க? ஸோ இதுக்கு பேர் என்ன? ஸோ நியாயமா நாங்க இருக்கோம், தப்பை உணர்றோம், மனம் வருந்துகிறோம்ன்ற பேசுறதெல்லாம் உருட்டு மேல உருட்டு உருட்டு பண்றதெல்லாம் இந்த மாதிரி வேலை. ஆ இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து வியானா போயிட்டு கேமரா முன்னாடி ஒரே அழுகை கதறல்ஸா இருந்தது. அதுக்கான காரணத்தை தான் இந்த ரெண்டு இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை நீங்க பண்ணிருங்க, மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ இது ஃபர்ஸ்ட் நேற்று ஒரு டாஸ்க் நடந்துச்சுல, அந்த டாஸ்க்கு அப்புறம் பார்வதியும் கமருதீனும் பெட்ரூமுக்கு வராங்க. ஃபர்ஸ்ட் அங்க வந்து ரெண்டு பேருமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கடா, என்னடா பண்றது? அவன் யாரு சொல்லக்கூடாதுன்னு சொல்றதுக்கு, அவன் யாரு? ஸோ இதெல்லாம் சொல்லக்கூடாது, ரெண்டு வாட்டி தான் நடந்திருக்கு, இதுக்கே இப்படிலாம் பேசுவானுங்களா அவனுங்க அப்படின்ற மாதிரி கமருதீன் பேசுறாரு. அவங்க என்னதான் சொன்னாலுமே ஏத்துக்கிறதும் ஏத்துக்காத இருப்பதும் நம்ம விருப்பம்டா கமருதீன், அது நம்மளோட விஷயம்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னும் போது ஸோ அதுக்கப்புறம் நம்ம பண்ணலை. ஸோ அவங்க சொன்னது எப்படி சொல்றாங்கன்னா, அவங்க பனிஷ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் நாங்கள் ரூல் பிரேக்கே பண்ணலன்னு சொல்றாங்க. ஏண்டா எபிசோட்ல போட்டு போட்டு காமிக்கிறாங்கடா, காமிக்கிறாங்க, ஓகே காமிக்கிறாங்க அப்படியே, ஓகேவா? அது கூட தெரியாம நாங்க பார்த்துட்டு இருக்கோம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா கமருதீன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, இதுல குறிப்பா இருக்கிற பனிஷ்மெண்ட்ல அவங்க நிறைய ஹர்ட் பண்ற மாதிரி ஹர்ட் ஆகுது. ஸோ இதுல குறிப்பா பேசாம இருக்க முடியும், இவங்க குரூப்பா பனிஷ்மெண்ட் கொடுத்தா நம்ம ஏத்துக்கணுமா? ஆல்ரெடி பாத்திரம் கழுவுறது, ஃப்ளோர் கிளீனிங், டஸ்ட்பின்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நான் பண்ணிட்டேன், அதுவே எனக்கு ஒரு ஃபீலிங் பேடா இருக்குது. ஸோ இதெல்லாம் நினைச்சு நான் மனம் வருந்துகிறேன், feeling bad what I did அப்படின்றத சொல்றாங்க. ஓகே, உடனே கமருதீன் ஏன் நம்மள எல்லாரும் இப்படி கார்னர் பண்றாங்க, ஸோ பேசாம இருந்திருக்கலாம் போலே, இப்படி பண்றதெல்லாம் பார்த்தா நம்ம பேசாம இருந்திருக்கலாம் போலயே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றார். எப்படி இவங்க பண்றதுக்கெல்லாம் நம்ம பேசாமே இருந்திருக்கலாம், சைலண்டா இருந்திருக்கலாம்ன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஓகே, அதுக்கப்புறம் இவங்க பண்றதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது, அதை நான் பெருசா கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு இவரே வந்து கார்னர் பண்றாங்கன்னு சொல்லுவாராம், இவரே மேட்ரு கிடையாதுன்றதையும் சொல்லுவாராம். ஓகே, அதை தாண்டி நாலு பாத்திரம் தானே, இல்லை அந்த நாலு பாத்திரம் ஒர்க் பண்ணி கொடுத்தேன், அதை கொஞ்சம் இது பண்ணிட்டேன், அந்த பாத்திரம் மட்டும் கழுவி கொடுத்தேன், அதுக்கே இப்படிலாம் பேசுறாங்க தெரியுமா? அது கனி கேட்டப்ப பாத்திரம் நாலு பாத்திரம் வந்து நடுவுல பண்ணி கொடுத்துட்டாங்க, அதுக்கே இப்படி பேசுறாங்கன்ற மாதிரி இவங்க பேசுறாங்க. ஓகே, ஸோ உங்க குறை குறை மட்டும் தான் சொல்லிட்டு இருப்பாங்க, குறை மட்டும் தான் இது பண்ணிட்டு இருப்பாங்க, இவங்களோட வேலை இதை மட்டும் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிட்டு வெளியே வந்து அமித் கிட்ட அந்த வெஷல் வாஷிங் பண்ற ஏரியால இருந்து அமித் கிட்டயும் பேசுறாரு. ஓகே, அப்போ கடுப்பாயிட்டார் கமருதீன். அரோராலாம் மைக்கை பறிச்சு பேசுன்னு பேசியிருக்கா தானே, அதை பத்தி யாரும் கேட்கல, கிச்சன் ஏரியால வரவே இல்லை, வேலையே செய்யல, அவெல்லாம் என்ன கேள்வி கேட்கிறாரா, பத்தாவது வாரம் வரையும் வந்திருக்கிறா, எப்படி பத்தாவது வாரம் வரையும் வந்திருக்கிறா, காசுக்காக தானே ஏதாவது பண்ணிட்டு இருக்கா, இவர் மட்டும் காசு வாங்குறது இல்லையா அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. மேக்கப் போட்டு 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 அவ வெளியே சுத்திட்டு இருக்கா, பிளே பண்ணிட்டு இருக்கா. ஸோ பிரவீன் போகும்போது நான் அழுதேன், இதெல்லாம் பண்ணேன், பிரவீன் போனதுக்கு இவெல்லாம் போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதுல இவளுக்கு அப்ராடு போகணுமோ அப்ராடு போகணுமான்ற மாதிரி அப்படியே அவ இவ இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்துவார்ல, அந்த மாதிரி பய வார்த்தைகளும் பய பயன்படுத்துறாங்க. இதுக்கு நடுவுல ஒரு பாயிண்ட்ல பார்வதி வெளியே வாடி அப்படின்ற மாதிரி, எப்படி வெளியே வாடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் அந்த மீனிங்ல சொல்லன்ற மாதிரி பட்டுன்னு கட் பண்ணிட்டாங்க. ஸோ இவர் என்னன்னா எப்படி போறா அப்ராடுன்ற மாதிரி பாத்துக்கிறேன்ற மாதிரி இவர் பேசுறது, அதுக்கப்புறம் வெளியே வாடி அப்படின்ற மாதிரி பார்வதி பேசுறது, என்ன என்ன பிஹேவியர்? உங்களை ஒருத்தன் கேள்வி, நீங்க பண்ணது தப்பு, அதை எதிர்த்து ஒருத்தன் கேள்வி கேட்டானா அவன் மேல எல்லா விஷயத்தையும் போட்டு உடைக்கிறது, இதெல்லாம் பண்றது. ஓகேவா? அடுத்து குற்ற உணர்ச்சி. எப்படி விக்ரம் விக்ரம் வந்து குற்ற உணர்ச்சின்றதை ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றான். நே நேத்து நை நேத்து காலையிலேயே வந்து நம்மளை வெறுப்பேத்தான், சாரி காலையிலேயே வந்து வெறுப்பேத்த ட்ரை பண்ணான். அப்பயே அவனை வச்சு செஞ்சிட்டு இருப்பேன், நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இருந்தேன், ஆனா அவனா ஸ்டாண்டப் காமெடி பண்ற மாதிரி வந்து பண்றான், சரின்னு விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் விட்டேன். அடுத்து வரட்டும் வரட்டும், நம்ம of course we are feeling கில்ட்டிடா, நம்ம கில்ட்டியா இருக்கோன்ற மாதிரி வார்த்தை மட்டும் தான் கில்ட்டி. எது we are feeling guilty, அதை வந்து குற்ற உணர்ச்சி, இது எதுவுமே அவங்களுக்கு இல்லை. பேச வாயில மட்டும்தான் வரும், வாயிலே மட்டும் வரும். ஆனா பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம். மைக்கை மறைச்சி பேசுறது, பிளேட்ல எழுதி காட்டுறது, லிப் மூமெண்ட் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு கேட்டா நாங்க வந்து ஃபீல் பண்றோம் அப்படின்ற மாதிரி பேசுறது. அடுத்து என்ன சொல்றாங்க, அடுத்து கிச்சன் ஏரியால அங்க சாப்பிட்றாங்க, பிளேட்ல உட்காந்து சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா ஸோ அரோரா வந்து என்னடா இன்வால்மெண்ட் பண்ணியிருக்கா, இதை விட்டு என்ன பண்ணியிருக்கா, பார்வதி சொல்றாங்க அரோரா நம்மளை வச்சு இந்த நம்மளை வச்சு கண்டென்ட் பண்றா, வேற என்ன பண்ணியிருக்கான்ட்டு. ஸோ அரோரா ஃபர்ஸ்ட் கமருதீனும் அரோராவும் ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் தான் இவங்க வந்தாங்க. இதுல ஈக்குவலி பெனிஃபிட் தான், மூணு பேருக்கும் ஈக்குவலி பெனிஃபிட் இருந்திருக்குதான். ஸோ எல்லாமே உன்னை வச்சுதான் இருக்கு, நீன்றதால தான் நான் சைலண்டா போனேன், ஸோ இல்லைன்னா வேற மாதிரி ஆயிருக்கும்டா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, ஆனா இதுல நம்ம தப்பு பண்ணிட்டோம், வினோத்தை மட்டும் கேஸ்ல ரொம்ப எக்ஸ்டெண்டடா பேச விட்டுறதுனா டென்ஷன் ஆயிருப்பா, இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், அழகா எக்ஸ்போஸ் பண்ணிருக்கலாம். பட் நடுவுல திவ்யா வந்தா பாரு, அவ தாண்டா கவுண்டர் போட்டே கெடுத்துட்டா. திவ்யா வந்தது தான் இந்த இதுவே போச்சு, கேஸே நாசமா போச்சுன்ற மாதிரி திவ்யா மேல பழிய போட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனா திவ்யா வந்தது அது கொஞ்சம் ராங்கு தான். அடுத்து என்ன சொல்றாங்க, பார்வதி கமருதீன் இப்படி கேமரா ஆங்கிள் பார்வதிக்கு ஃபோக்கஸ் வைக்கிறாங்க. பார்வதிக்கு ஃபோக்கஸ் வச்ச உடனே பார்வதி இப்படி சொல்றாங்க. லிப் மூமெண்ட்ல ஏதோ ஒரு விஷயத்த சொல்றாங்க கரெக்டா பிளேட்ல கமருதீன் பார்த்துட்டு அப்படின்ற மாதிரி அங்க ஆப்போசிட்ல ரியாக்ஷன் காட்டல, அவர் ஏதோ பேசுறாரு, அதுக்கு இவங்க சைலண்டா ரியாக்ட் பண்றாங்க. அதுல குறிப்பா உன்னை நம்பி தானே நான் ஏதோ ஒரு ரிஸ்க் எடுத்திருக்கேன், பெரிய ரிஸ்க் எடுத்துருக்கேன், உன்னை நம்பி பெரிய நான் ரிஸ்க் வெளியே எடுத்திருக்கேன்டா அப்படின்ற மாதிரி. மேபி அவங்க லவ்வரை மீன் பண்றாங்களோ என்னமோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. வெளியே ஆள் பார்த்துட்டு இருப்பான், உன்னை நம்பி பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கேன்ற மாதிரி மீன் பண்ற மாதிரி எனக்கு அப்படிதான் புரிஞ்சுது. அது என்னன்னு தெரியல. ஆனா பிளே அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை நிமிஷம், அந்த ஒன்றரை நிமிஷம் இந்த வீடியோ நடந்துச்சு. பிளேட்ல எழுதுறது, அங்க பேசுறது, எபிசோட்லயும் அந்த கரெக்டா கார்டன் ஏரியால ரெண்டு பேர் தனியா பேசும்போது அங்க லிப் மூமெண்ட்டே ஒன்று கொடுத்துருப்பாங்க, குழந்தைகளா குழந்தைகளா அப்படின்னு பேசியிருப்பாங்க. அது எதை மீன் பண்ணுது நீங்க பாத்துங்க. ஸோ இவங்க திருந்தல, தப்பு திருந்தாம இவ்வளோ விஷயங்கள் பேசுறாங்க, அதுலயும் குறிப்பாங்க. ஸோ அதனாலதான் நான் சொல்றேன்டா டே, நான் இந்த எவனுக்காகவும் பயப்பட மாட்டேன். எப்படி I don't care with any one. Okay, நீ இருப்பில மனசுல வச்சுக்கோ, எது பண்ணாலும் எனக்கு அஃபெக்ட் ஆகாது, எவன் என்ன சொன்னாலும் எனக்கு அஃபெக்ட் ஆகாது அப்படின்ற மாதிரி சைன் லாங்குவேஜ்ல இருந்து வீராப்போட வசனங்கள் பேசுறாங்க. இது எங்கேயோ போய் வீக்கெண்ட்ல முடிய போகுது. எதிர்பாராத எதிர்பாருங்கள், வீக்கெண்ட்ல ஒரு எலிமினேஷன் எதிர்பாருங்கள்ன்றதான் நான் சொல்லுவேன். அடுத்து வியானா வந்து ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. என்னன்னா I am feeling very very disturbed mentally அப்படின்றத அழுதுட்டு இருக்காங்க. சுபிக்ஷா வந்து அவங்கள கட்டி பிடிச்சி ஆறுதல் பத்திட்டு இருக்காங்க. ஓகே, வீட்டுக்கு போற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரியாயிடும் சரியாயிடும், ஃபீல் பண்ணாத ஃபீல் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல என்னமா ஆச்சுன்னா எனக்கு வந்து ஃப்ரீஸ்ன்ற மாதிரி பிக் பாஸ் சொன்னார்ல, அப்ப எனக்கு ஒரு மாதிரி டார்க் ஆயிட்டு கண்ணெல்லாம் போயிட்டு நான் மட்டும் தனியா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்ற மாதிரி இவங்க ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. பக்கத்துல ஆதிரி வராங்க, சுபிக்ஷா கட்டி பிடிச்சிட்டு நீ கண்ட நீ கண்ட கனவெல்லாம் கரையாத டி அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டு, கண்ணான கண்ணே அந்த பாட்டு பாடி ஆறுதல் பத்திட்டு இருக்காங்க. சரி, அங்க ஆறுதல் படுத்தி முடிஞ்ச உடனே வந்துட்டு விக்ரம் கிட்ட சொல்றாங்க திரும்ப, ஸோ எனக்கு வந்து லோன்லியா ஃபீல் ஆகுது, இதெல்லாம் இருக்கு, அதை தாண்டி கேசஸ் இந்த மாதிரிலாம் போயிடுச்சு, ஸோ இப்போ என்ன பண்றது என்ன நினைக்கிறதுனே தெரில, அந்த அளவுக்கு வந்து I feel guilty, I scared, நான் ரொம்ப ரொம்ப பயந்துட்டேன். ஸோ இதில் தாண்டி சோஷியல் மீடியா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துன்னு வந்து ஒன் தேர்ட்டி கே ஃபாலோவர்ஸ்ன்னும் போது அப்படியே கட் பண்ணிட்டாங்க அந்த ஸ்க்ரீனை. ஸோ ஏதோ சோஷியல் மீடியாவை பற்றி பொண்ணு சொல்ல வந்திருக்குது, அது என்ன கருத்துன்னு தெரில. ஸோ இதுதான் மிட் நைட் லைவ்ல நடந்த ஒரு சம்பவம். அடுத்த வீடியோவில் பார்வதி, அமித் மற்றும் வினோத், கமருதீன் இப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசின விஷயம் இருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye guys.